நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்போவே நான் சொன்னேன்ல, சொன்ன மாதிரி இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து போக போகிறாங்க. ஒன்றா இருந்தது ரெண்டாக போக போகுது. இதை கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரு பக்கம் சிரிப்பாக தான் இருக்கு. ஆனால் ரெண்டாக மட்டும் போலங்க, கூடவே மூணாக போகுது. எப்படா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவும் தானே கூட போகிறாங்க, அவங்கள கணக்கில் விட்டிங்களேப்பா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் ஆகி போச்சு. அதனால தான் டக்குன்னு அவங்கள பற்றி சொல்லிட்டுங்க. இவங்க மூணு பேரும் இப்போ போகிறத பார்த்துட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் சந்தோஷப்படுறது. அங்கே ரெண்டே ரெண்டு ஜீவன் தான், ஒன்று கடவுள், இன்னொன்று நம்ம அண்ணா பூரணி அப்படின்ற அந்த பாட்டி தாங்க. இவங்க மட்டும் தான் சந்தோஷப்படுறாங்க. சரி, இவங்க சந்தோஷப்படுறதோட மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வயிறு தகதகதான்னு எரியுது ரெண்டு பேருக்கு. அப்படியே சும்மா தண்ணி ஊற்றி அதிகம் தான் தெரியல, ஒரு பக்கம் சீமானி ஊற்றி அதிகப்படுத்துறதான்னு சொல்லிட்டு தெரியலங்க. அந்த அளவுக்கு வயிறு எரிச்சல். இவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் உருப்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட ரெண்டு பேர் யார் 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 அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்களே கண்டுபிடிச்சிட்டுமே. அந்த கேடு கிட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கணும்னு சொல்லுவனே ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. ரஞ்சிதா வந்து ஒரு பக்கம், ஐயோ ராஜேஸ்வரி அம்மா, உங்களை நம்பி நம்பி நொம்பி நொம்பி வெந்து வெந்து போனது மட்டும் தான் மிச்சம், ஒன்றுமே நடக்கலை. உங்களை நம்பினதுக்கு நம்பாமே இருந்துக்கலாம், என்ன எனக்காக பண்ணீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துலேயும் இவங்க தான், எல்லாத்துலேயும் இவங்க தான்ன்ற மாதிரி அவங்க தான் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்றுன்னு இருக்காங்க. நான் எதுலையுமே ஒன்றுமே இல்லையே, நான் இப்படி இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி ஆடுறாங்க ஒரு பக்கம் நம்ம தலைவி. இதுக்கெல்லாம் என்னம்மா பண்ண முடியும், நடக்கிறதாமா நடக்கும், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு பக்குவமாக போகிறதுக்கு பேர் தான் திறமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை ரஞ்சிதா, இப்போ மிஸ் ஆன ஸ்கெட்சு வேறு எதுலன்னு போட்டு முடிச்சு விட்றலாம், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி பேசினு இருக்காங்க. மனசுக்குள்ள இவ கிளிப்பா, இதுக்கே ஒன்றும் பிடுங்கிறதுக்கு துப்பு இல்லை, இந்த நான் எதுக்கு தான் நம்பணும்னு தெரில, என் வாழ்க்கையில் எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுன்னு தெரில, எல்லாமே நாசமாக போச்சு போ அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் போகுமா, சுமூகமாக போயிட்டே இருக்குமா, இல்லை இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா அப்படின்ற நிறைய கட்ட தொடரில் தான் இந்த சீரியல் போயின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்ணா பொண்ணு இருக்காங்களா, அவங்க வந்து போய் சாமியார்கிட்ட வேண்டி சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே சிறப்பாக நடந்துச்சு, சீரும் சிறப்பமாக, எந்த ஒரு பிரச்சனையும் வீட்டில் இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய கவலைப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது சாமி, இதெல்லாம் எப்படி நாங்கள் எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு புரியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னம்மா சொல்கிற, தெளிவாக சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, விஜய் எப்போனாலும் மனசு மாறலாம், அவர் மனசு ஒரு குரங்கு மாதிரி திடீர் திடீர்னு மாறினே இருக்கு, கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. உடனே நீ எதுக்கும் கவலைப்படாத அன்னபூர்ணி, என்றைக்குமே இனிமே இவங்க ரெண்டு பேருக்கு பிரிவே இல்லை, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமா இருப்பாங்க, அது இந்த உலகமே ஏன் எல்லாருமே கண்கூடராக பார்க்க போகிறாங்க, இவங்களை அழிக்கணும்னு நினச்ச ரெண்டு பேரும் அவங்களே தன்னால் அழிஞ்சு போக போகிறாங்க, இதெல்லாம் நீ பார்க்க தான் போற அன்னபூர்ணி, நீ பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மனசுக்கு சந்தோஷமா இருக்க குமார், எப்படியோ ஒன்று இவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்தா அது போதும் இல்லை நமக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, இதை ஒரு பக்கம் விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மல்லிகிட்ட போய், மல்லி இதோ பார், இதுக்கு மேலே நீ மட்டும்தான் எனக்கு, நான் மட்டும்தான் உனக்கு அப்படின்னு தான் வாழ போகிறோன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு என் பொண்ணும் முக்கியம், என் பொண்ணு நீ நான் எல்லாரும் நம்ம சந்தோஷமா வாழலாம், நாம் ஒரே குடும்பமாக இருக்கலாம், நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, எதுக்கும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே யார் உன் மேலே தேவையில்லாத பழி போட்டாலும் எதையும் நான் அப்செட் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் நான் நிராகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டது சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம பார்த்தாகணும் இல்லைங்க, எது ஒன்றுத்தையும் நம்ம முடிவு பண்ணுற முடியாது. எல்லாத்தையும் நம்ம கண்கூட தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதை விட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்க முடியாது. அதுதான் இங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்னா பார்த்துங்களேன். சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி வேறு மாதிரி வேறெல்லாம் மாதிரியெல்லாம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்குது. இது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது. அந்த ஒரு வழி என்ன வழி, எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றதாங்க ரொம்பவே ட்விஸ்ட்டாக இருக்குது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியும் என் குடும்பமே சந்தோஷமாக இருக்குது, அது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு, இது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது இல்லைங்க. ஓகே, சீரியல் நல்லபடியாக போயின்னு இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ இதெல்லாம் விடு, வேறு எதனா புதுசாக டிஃப்ரெண்ட்டாக சொல்லு, அப்போ தான் எங்களுக்கு புதுசாக இருக்கும். நீ உன் பாட்டுக்கு சொன்னதாவே சொன்னதா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்பீங்க. புதுசாக வருதுங்க, வருது, வந்துக்கிட்டே இருக்குங்க. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து நெருங்க போதுங்க, அப்போ தெரிய போகுது உங்களுக்கு. ஆனால் இதுதான் புதுசு, இதுதான் தினுசு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நீங்கள் ஒரு பக்கம் சந்தோஷப்பட போகிறீங்க. அதை பார்த்து நான் ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைய போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.